ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நீ நான் காதல் அப்படிங்கிற தொடர் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ பரபரப்பாகவும் விறுவிறுப்பாகவும் போய்கிட்டு இருக்கு. அந்த தொடரில் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி அப்படிங்கிற கதாபாத்திரம் வந்து தனுஷிக் அப்படிங்கிற ஒரு நடிகை வந்து நடிச்சிருக்காங்க. இவங்க வந்து ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டிங்க்கே வரல. இவங்க வந்து ஃபஸ்ட்டு எதுக்காக வந்தாங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து தொகுத்து வழங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து வந்தாங்க. ஆனால் அதுக்கு வந்து இவங்களுக்கு சான்ஸே கிடைக்கல. அப்புறம் சரி, எப்போ நீங்கள் சினிமாவில் நடிக்கிறீங்களா, அதுக்கு நீங்கள் குண்டாக இருக்கீங்க, நல்லா இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் சரி, இப்போ நம்மளால் தொகுத்து வழங்க முடியலையே சொல்லிட்டு சரி அப்போ நீங்கள் வேணால் ஆக்ட் பண்ணுறீங்களான்னு கேட்டிருக்காங்க. சரி நான் ஆக்டிங்க்கு வரேன்னு சொல்லிட்டு வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு வந்திருக்காங்க. இப்போ வந்து நவம்பர் 27ஆம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு வந்து மணி அப்படிங்கிற ஒரு கூட வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயதார்த்தம் வந்து முடிஞ்சிருக்கு. சைலண்டாக பண்ணிட்டீங்களே கிடைக்கல, அடுத்த தடவை அடுத்த மாதம் வந்து மேரேஜ் வந்து முடிக்கும். திடீர்னு வந்து வீட்டில் வந்து அரேஞ்ச் பண்ணி நிச்சயம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த serial மூலமாக வந்து ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டாங்க. ஏன்னா இந்த சீரியலில் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் 3 ஜோடி வந்து இருக்காங்க. ஒன்று ஆகாஷ அனு, அப்புறம் அபி ராகவ், இப்போ அஞ்சலி முரளி சொல்லிட்டு இப்போ ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டாங்க. இவங்களோட நடிப்பு எல்லாருமே கவர்ந்துச்சு சொல்லலாம். நீ நான் காதலில் அஞ்சலியாக நடிக்கிறவங்க அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்கும் தெரியும். அந்தளவு ரொம்ப ஃபேமஸ் ஆகிட்டாங்க. இப்போ வந்து பார்க்குறதுக்கே ரொம்ப அழகாகவும் இருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவங்க நிச்சயம் வந்து முடிஞ்சு போயிருக்கு. எல்லாருமே இவங்களுக்கு வாழ்த்துக்களை வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஒரு serial நடிக்க மூலமாக நிறைய சீரியலில் வந்து எல்லாருக்குமே சான்ஸு கிடைக்கும். அதில் உங்களுக்கு நிறைய சான்ஸ் வச்சு நீங்கள் மேன்மேலும் வாழணும் அப்படின்னு எல்லாருமே வாழ்த்துறாங்க. நம்மளும் வாழ்த்தலாம். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. Hello friends, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா விஜய் டிவியில் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஃபேமஸ் ஈரமா ரோஜாவே அப்படிங்கிற சீரியலில் தான் வந்து பார்த்தீங்கன்னா கேப்ரியலா வந்து நடித்தாங்க. அதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த நிகழ்ச்சியிலலாம் வந்து பார்த்திங்கன்னா வின்னர் ஆகிடுறாங்க. இதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சன் டிவியில் போய் வந்து மருமகள் அப்படிங்கிற தொடரில் வந்து நடிச்சிருக்காங்க. இப்போ அவங்க என்ன சொல்லிருக்காங்கன்னா, நான் வந்து ஜிம்முக்கெல்லாம் போய் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல உடம்ப வந்து நம்ம நினச்சபடி உடம்பு வந்து இருக்க முடியாது. குண்டாக இருந்தால் குண்டாக இருக்கும்னு சொல்லுவாங்க, ஒல்லியாக இருந்தால் ஒல்லியாக இருக்கும்னு சொல்லுவாங்க. இப்படி மாறி மாறி வந்து எல்லோரும் பேசிக்கிட்டே தான் இருக்காங்க. நான் எந்த கமெண்டையும் வந்து படிக்கிறதே கிடையாது. நம்ம இஷ்டத்துக்கு நினச்சபடி உடம்பு வந்து இருக்காது அப்படின்னு வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து மருமகள் serial மூலமாக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பார்த்தீங்கன்னா டாப் 5க்குள்ளே அந்த serial வருது. இப்போ வந்து ரொம்ப பாப்புலர் ஆகிட்டாங்க. ஏற்கனவே அவங்க ரொம்ப ஃபேமஸ் தான். இப்போ வந்து கேட்கவே வேண்டாம், ரொம்ப ஃபேமஸ்ஸு. இப்போ வந்து சூப்பராக வந்து நடிக்கிறீங்க, எல்லாருக்குமே அது சொல்லியிருக்காங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம நினச்சபடி உடம்புலாம் வந்து வராது. நம்ம என்ன தான் பண்ணாலும் குண்டாக இருந்தாலும் மக்கள் வந்து எதையாவது சொல்லிக்கிட்டே தான் இருப்பாங்க. குண்டாக இருந்தாலும் சரி, குண்டாக இருக்க ஒல்லியாக இருக்கணும்பாங்க, ஒல்லியாக இருந்தால் குண்டா, இதை மூலமாக என்ன பார்க்கணும் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அவங்க சொல்கிறது ரொம்ப ரொம்ப கரெக்டு. எல்லாருமே ஏதாவது வந்து சொல்லணும்னு சொல்லிகிட்டு இருப்பாங்க. அடுத்தவங்க சொல்கிறதுக்காக நம்ம வாழ முடியாது, நமக்காக தான் நம்ம வாழணும். இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.